ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆளுமை மிக்க மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயின் ஆசியுடன் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தரப் போகிறது என்பதை பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த சண்டைகள், சோதனைகள் முடிவுக்கு வரும் சூழல் இப்போது உருவாகியுள்ளது. முருகப்பெருமான் வழிபாடு. உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். எனவே செவ்வாய்க்கிழமைகளில் மனதார முருகப்பெருமானை வழிபடுவது எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீண்டு வர வல்லமை தரும். மந்திரம்: ஓம் சரவணபவா முருகா என்ற மந்திரத்தையும் குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா என்ற பிரார்த்தனையையும் மனதார சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். விரைவிலேயே நன்மைகள் நடக்கும். இந்த மாதத்தின் கிரக நிலைகள்: தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, வக்ரம் மற்றும் ராகு காரணமாக உங்களுக்கு பல சாதகமான மாற்றங்கள் உருவாகியுள்ளன. சாதகமான அம்சங்கள்: அடுத்தவர்களால் வந்த தேவையற்ற சண்டை சச்சரவுகள், தொல்லைகள் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இப்போது உள்ளது. முருகப்பெருமானை வணங்கி அன்றைய நாளை தொடங்குவது இடையூறுகள் வராமல் தடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட்டு பணவரத்து அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சுணங்கி கிடந்த காரியங்கள் உயிர் பெறும். செய்ய முடியாது என்று நினைத்த வேலைகளை கூட இப்போது சிறப்பாக செய்து முடித்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்த போகிறீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டைகள் நீங்கி அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதியை நிலைநாட்ட முடியும். விருந்தினர் வருகை இருக்கும். நீங்கள் காணாத இன்பங்களை குடும்பத்துடன் அனுபவிக்கப் போகிறீர்கள். முன்பு செய்த நல்ல செயல்களுக்கான அங்கீகாரம், பாராட்டு கிடைக்கும். சாதகமான வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகள் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய காலமாக இது அமையும். உழைப்பிற்கான மதிப்பு, அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியுடன் விளையாட்டுகளிலும் கவனம் செலுத்தலாம். வெற்றி பெற தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புள்ளது. சவால்கள்: எவ்வளவுதான் விட்டு கொடுத்து சென்றாலும் கணவன் மனைவியிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் அதிலிருந்து விடுபடலாம். பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து நிதானமாக கவனமாக முடிவெடுக்க வேண்டும். அரசியல்வாதிகள் வாக்குறுதி கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் அல்லது சக மாணவர்களுக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நன்மையை தரும்.
பரணி நட்சத்திரக்காரர்கள் புதிய முயற்சிகளை மட்டும் இந்த வாரம் சற்று தள்ளி போடுவது நல்லது. நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வினி, உங்களது குழந்தைகளின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சியடை செய்வீர்கள். தக்க சமயத்தில் அவர்களால் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். உங்களுக்கு மாற்று கருத்து தோன்றினால் அதை எதிரில் உள்ளவர்களிடம் வெளிப்படையாக சொல்லாமல் இருப்பது நல்லது. உறவினர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் வரும். ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து முடிவெடுப்பது நல்லது. குடும்ப விஷயங்களில் திடீர் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். சரியான முடிவெடுப்பதில் சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். பரணி, மனக்குழப்பம் நீங்கி தைரியம் பிறக்கும். வீண் அலைச்சல்கள் குறையும். சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எண்ணிய காரியம் கைகூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக தங்கள் வேலைகளை செய்தால் நன்மையை பெறலாம். குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல்கள் வரலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதம். சமூகத்தில் உங்களின் சிறப்பான செயலால் அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல மாற்றம் வரும். எண்ணிய காரியங்கள் ஈடேறும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து செயல்பட்டால் பண தேவைகளை சமாளிக்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மன வலிமை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களின் நல்ல செயல்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மேச ராசி அன்பர்களே, முருகப்பெருமானை மனதார நினைத்து ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் இந்த மாதத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை காண முடியும். நீங்கள் இந்த பதிவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு பகிர்ந்து கொண்டு மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.